எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை எத்தனை வருடமாக பயன்படுத்துகிறீர்கள்? நான் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோட நோக்கம். அந்த ஆர்டிக்கலில் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்கிறாங்க. ஒரு நபரை பற்றி அவர் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை வச்சு அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒருவேளை ஒரே ஃபோன் நம்பரை அஞ்சு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் உங்கள் குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டாக சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, உங்கள் மேலே ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கேஸு, கோர்ட்டு கேஸுன்னு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா போலீஸு கேஸுன்னு வந்து இந்த ஃபோன் நம்பர்லாம் அவன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு டக்குன்னு இந்த ஃபோனை க கட் பண்ணி பிளாக் பண்ணிட்டு வேற ஒரு ஃபோன் நம்பருக்கு போயிடுவாங்க தப்பு பண்ணுறவங்க. ஸோ நீங்கள் ஒரே நம்பரை ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா என்னென்னா, நீங்கள் நம்பகத்தகமான ஆத்மா அப்படின்ற ஒரு புரிதல் சொசைட்டிக்கு வருது. கரெக்டாக? இது நம்ம ஒரு வாட்டி பார்க்கணும். ஃபோன் நம்பர் வாங்கிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா எத்தனை ஃபோன் நம்பர் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒரே பேரில் தெரிஞ்சவராக தான் நம்ம ஸ்டோர் பண்ணிட்டு இந்த நம்பரில் கூப்பிட, அடுத்த நாள் வேற ஒரு நம்பரில் கூப்பிட அதையும் சேவ் பண்ணி வச்சிருப்போம். சில பேருக்குன்னா நான் நானே ஒரு நாலஞ்சு நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், கேட்டால் தேவைப்படுது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தனி, அதாவது ஃபேமிலிக்கு கூப்பிடுறதுக்குன்னு ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க, அது வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. பிஸ்னஸ்க்குன்னு வேற ஒரு ஃபோன் நம்பர், இது பரவாயில்ல புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னா ரெண்டு, இந்த மாதிரி பிஸ்னஸ்க்கு ஒன்று, ப்ரொஃபஷனல் பர்சனல் லைஃபுக்கு ஒன்றுனா அது ஓகே. அதுக்கு மீறி இத்தனை நம்பர் வச்சுக்கிறதுன்றது வந்து ஒரு மாதிரி தப்பான ஐடியா தான் நமக்கு கொடுக்குது அவரை பற்றி. ரெண்டாவது பாயிண்ட்டு, அவருக்கு வந்து யாரையும் ஏமாற்றணும்னு எண்ணம் இல்லை, அவர் ஏமாத்துறவரும் கிடையாது. ஓகேவா? அதனால அவர் ஒரே ஃபோன் நம்பர் மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னு அந்த சர்வேல சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப க்ளீன் ஷீட்டாக இருப்பார். அவரோட எண்ணம் வந்து, எனக்கு ஒரு ஃபோனு, என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணது வச்சுருக்கேன், நான் அடுத்தவங்களை கூப்பிட்றதுக்காக இந்த ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காரே தவிர அவருக்கு வந்து துளி அளவு கூட யாரையும் சீட் பண்ணணும் ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணம் இல்லை அப்படின்றாங்க. மூணாவது விஷயம், அவங்க வந்து இந்த கடனில் போய் மாட்டிக்க மாட்டாங்க. அப்படியே கடனில் மாட்டினவங்களா இருந்தால் அந்த கடனை கொடுக்காம ஓடி போகிறது, எஸ்கேப் ஆகிறது, இந்த இதில் இருக்க மாட்டாங்க. நான் இந்த ஃபோன் நம்பர் தான் வச்சுப்பேன், கடன் அடைக்கிற வரைக்கும் இதே நம்பர் தான் மெயின்டைன் பண்ணுவேன், ஏன்னா நான் ஃப்ராடு கிடையாது அப்படின்ற இதில் இருப்பாங்க. நான் என்ன என்னை பொறுத்த சொல்கிறேன் பாருங்களேன், நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு ஃபோன் நம்பர் தான். இந்த ஃபோ மொபைல் ஃபோனுன்னு வாங்கின போது என்ன நம்பர் கிடச்சதோ அதை தான் இன்றைக்கி வரைக்கும் வச்சுருக்கேன். பல வருஷமாக இதை தான் வச்சுருக்கேன், நான் மாற்றவே இல்லை. உங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது, பேங்க்கு காரன் தினசரி கூப்பிட்றாங்க, எல்லாம் இருந்திருக்கு. நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, பேங்க்காரங்களே அட்வைஸ் பண்ணுங்க, எங்கள் ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்க, டெய்லி கூப்பிடுவாங்க, இந்த டார்ச்சரை தப்பிக்கணும்னா நீங்கள் ஃபோன் நம்பரை மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன், நான் ஃப்ராடெல்லாம் கிடையாதுங்க, எங்கேயும் ஓடி போகிறவங்க கிடையாது, அதே வீட்டில் தான் இருக்கேன் இவ்வளோ வருஷமாகவும், எங்கேயும் ஓடி போகிற ஐடியா இல்லை, ஃபோன் நம்பர் மாற்றுற ஐடியாவும் இல்லை. ஏன்னா கடன் வாங்கியிருக்கோம், கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு லேட் ஆகுது, அது வேறு விஷயம்.
அது வரும்போது கொடுப்போம். ஓகேவா? ஸோ யார் ஒருத்தர் ஒரே நம்பர் ரொம்ப வருஷமாக மெயின்டைன் பண்ணுறாரோ அது அந்த அது ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு அவர் சொசைட்டிக்கு. என்னென்னா, நான் ஒழுக்கமானவன் தான், இன்றைக்கி என் நிலைமை வேறு மாதிரி இருந்தால் கூட நான் வந்து ஒழுக்கமானவன் தான் அப்படின்னு ஒரு மெசேஜ் இது கொடுக்குது ஒரே ஃபோன் நம்பர் மெயின்டைன் பண்ணுறவங்கள. நாலாவது பாயிண்ட் என்னென்னா, அவங்க வந்து இந்த சொசைட்டியில் ரக்கஸ் கிரியேட் பண்ண மாட்டாங்க. ரக்கஸ்னா என்னென்னா தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வச்சு இந்த ஸ்பேம் கால் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு விரும்புகிறாங்களோ விரும்பல ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க எல்லாருக்கும். அப்போ அந்த ஃபோனை நிறைய பேர் பிளாக் பண்ணிட்டே இருப்பாங்க அங்கே. அது வந்து அவருடைய ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணுவாங்களா இருக்கும், இல்லை வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி கண்ணாமுன்னு தேவையில்லாமல் நிறைய பேருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு ஒரு சோஷியல் மீடியாவில் அவரை பிளாக் பண்ணுவாங்க அந்த நம்பரை. ஏன்? அவர் ரக்கஸ் கிரியேட் பண்ணுறாரு, தொந்தரவு பண்ண. யார் ஒருத்தர் ஒரே நம்பரை பயன்படுத்துகிறாங்களோ அவங்க இந்த மாதிரி தொழிலெல்லாம் பண்ண மாட்டாங்க, யாரையும் காயப்படுத்துகிற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க, தொந்தரவாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது நாலாவது அவங்கள பற்றி சொல்கிற ஒரு பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட் வந்து இவர் வந்து மிஸ்டர் டிபெண்டபிள், இவரை நம்பலாம். ஏன்னா அவர் அந்த மாதிரி வாழ்ந்து காட்டுறாரு. ஒரே ஃபோன் நம்பரை அஞ்சு அவங்க அஞ்சு வருஷம் வச்சுட்டு இருந்தாவே போதும், அவர் நம்பலாம், நம்பகமான ஆத்மா அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது எனக்கு படித்து பார்த்தோன்னே கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்க மாதிரி தோணுச்சு, நம்புற மாதிரி இருக்குது அப்படின்னு தோணுது. ஸோ ஒரு ஃபோனுக்கு மேலே இனி ஒரு ஃபோன் வைக்கிறவங்க பர்சனலுக்காக ஒன்று, ப்ரொஃபஷனலுக்காக ஒன்றுன்னு வச்சா ஃபைன். ஆனால் நிறைய ஃபோன் நம்பர் அடிக்கடி every one year two year கடையில் ஃபோன் நம்பர் மாற்றிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அவர் மேலே இருக்கிற நம்பகத்தன்மை குறைஞ்சிரும். ஏன் அடிக்கடி ஒரு நம்பர் மாத்துறாரு, என்ன என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படி நம்பர் மாற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு அப்படின்னு எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ நம்ம அப்படி பண்ண வேண்டாம். எனக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இந்த காலத்துக்கு வந்து எனக்கு அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, மனைவிக்கு, தம்பிக்குன்னு சொல்லி அஞ்சு நம்பர் நான் வச்சுருந்தேன். ஒரு குரூப்பில் போட்டு வச்சுருந்தேன். ஆஃபீஸில் அப்படி தான் வச்சுருந்தேன் நான். ஒரு இப்போ தம்பி மட்டும் அவன் நம்பரை கைட்டின்னு போயிட்டான். ஏன்னா அவன் தனியாக நான் பில் கட்டிக்கிறேன்னு போயிட்டான். இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேருமே சரீரம் விட்டுட்டாங்க. அதனால் அப்பா அம்மா நம்பர் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன் நான். ஸோ இப்படி நாங்கள் நாலு ஃபோன் நம்பர் வச்சுருக்கோம். இன்றைக்கும் அதே நம்பர் தான், எங்கேயுமே மாற்றவே இல்லை. சரியா? ஸோ இப்படி நாங்கள் வந்து அத்தனை நம்பர் வச்சுருக்கேன். அது எதையுமே நான் மாற்றிக்கல, மாற்றுற ஐடியாவும் இல்லை. எனக்கு அதிசயமாக இருக்கிறது எப்படின்னா, இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஃபோன் நம்பரை மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறது, பதில் சொல்கிறது கஷ்டமாக இருக்குது. சில பேர் எப்படி தான் நாலஞ்சு நம்பர்லாம் வச்சுன்னு மேனேஜ் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியல. ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க? ஒன்று. ரெண்டாவது, இதெல்லாம் ஒத்துக்கிறீங்களா? இங்கே சொன்ன அஞ்சு பாயிண்ட் ஒத்துக்கிறீங்களா? ரைட்டு, இவர் வந்து ரொம்ப வருஷமாக ஒரே ஃபோன் நம்பரை வச்சுருந்தாங்கன்னா, இவங்க அந்த சர்வே படி சொல்கிறாங்களே, இவர் இவர் இப்படிப்பட்டவர், நல்லவர், வல்லவர்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஆமோதிக்கிறீங்களா, ஒத்துக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, ஒரு தகவல், நம்ம ரெண்டு புது விஷயம் ஆரம்பிச்சிருக்கோம். அது அடிக்கடி நம்ம சொல்லிட்டும் இருக்கோம். ஒன்று வந்து ராஜயோக விஸ்வ சேவா அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுபடியாக நம்ம விஸ்வ சேவை அதில் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய விஷயங்கள் நடக்குது. இது விஷயமா நிறைய பேர் அடியில் அடியில் வாட்ஸ்அப் யூடியூப் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு அந்த லிங்க் அனுப்புங்க லிங்க் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, எல்லா வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்கும். அதில் வந்து நம்ம ஃபேஸ்புக் பேஜ், நம்ம என்னென்ன சோஷியல் மீடியா பேஜ் இருக்கோ அதுலேயே இதை ஆட் பண்ணிட்டோம். அதாவது நம்மளோட வாட்ஸ்அப்போட சேனலோடைய லிங்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஆப் ஒன்று கொண்டு வந்திருக்கோம், டிவைன் கனெக்ஷன்ஸ்ன்ற பேரில். அதுலையும் கொஞ்சம் பேர் சேர்ந்துட்டே இருக்காங்க. அதோட லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சரி, நிறைய பேர் கேட்டதுக்கப்புறம் கொடுக்குறோம், அப்புறம் பண்ணுறாங்க. ஸோ யார் இனிமே வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் இன்க்ளூடிங் இந்த வீடியோலேருந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த விஷயங்கள் இருக்கும். இந்த ஃபேஸ்புக்கு சோஷியல் மீடியா லிங்க் எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய டிவைன் கனெக்ஷன்ஸோடைய ஆப் இருக்குல்ல, ஆண்ட்ராய்டு ஆப், அதோட லிங்க்கும் இருக்கும். நீங்கள் அது கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேம்மா. ஸோ நம்ம நீங்கள் ஏன்னா WhatsApp comment I mean YouTube கமெண்ட்டில் கேட்குறாங்க, நம்ம அவங்களுக்கு அனுப்புகிறோம், இது பண்ணிட்டு தான் இருக்கோம். இனிமேல் நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு புரிஞ்சிச்சா ரைட். யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் போய் எந்த வீடியோவில் பார்க்குறீங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக போடுற எந்த வீடியோ எடுத்து பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களும் ஈஸியாக எடுத்துப்பாங்க. சரியா? இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் என்னென்ன, இப்போ வந்து பிரம்மகுமாரிஸ் வந்து ஒரு ஒரு ஊரில் அங்கே இருக்கிற யூனிட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பட விளக்கம் நடத்துகிறாங்க. ஓகே, ரொம்ப விமர்சனம் நடத்துகிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எனக்கு வந்து சில பேர் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, இல்லை நான் சில வாட்ஸ்அப் குரூப்பில் அதை பார்க்குறேன். இப்போ நம்ம வாட்ஸ்அப் சேனல் பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கோம்ல, நம்ம இதில் அதை போட்டுட்டு அதை நம்ம வந்து அடுத்தவங்க பார்க்குற மாதிரி என்னால் பண்ண முடியும். சரியா? அதனால் என்ன கேட்டுக்கிறாரு, இப்போ என்ன நம்ம வீடியோ வந்து உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க, எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது, ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடக்குது, ஒரு சிஸ்டர் சிவானி வந்துட்டு போகிறாங்க, இல்லை நீங்கள் ஒரு பட விளக்கம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் ஒரு பேனர் மாதிரிலாம் அடிச்சிருப்பீங்கள்ல, அது ஒரு டிஜிட்டல் காப்பி நமக்கு அனுப்பிச்சிங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் வழியாக நம்ம வந்து போட்டுட்டு, ஆனால் அதில் நிறைய பேர் பார்க்குறாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக ஆகும்ல. ஸோ இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் வந்து கவர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா இப்படி ஒரு சேவை நடக்கலாம்ல. நீங்கள் பண்ணுறது எதுக்குன்னா, இப்போ ஒரு காஞ்சிபுரத்தில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு காஞ்சிபுரத்தில் இருக்க நிறைய மக்கள் வரணுன்றது தானே நீங்கள் நடத்துறீங்க. இப்போ நம்ம கூட அதுக்கு என்ன பண்ணலாம்னா கொடுத்தீங்கன்னா நம்ம இங்கே போட்டுட்டு இங்கே வழியாக ஒரு பத்து பேர் வர வைக்க ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அப்படி நாலு பேர் வந்து அந்த சேவை கலந்துக்கிட்டாங்கன்னா அப்படி அவங்களுக்கு இறைவனோட அறிமுகம் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? இதுதான் அதுக்கு ஐடியா. ஸோ நீங்கள் உங்கள் ஊரில் ஏதாவது நடக்குது அப்படின்னா நீங்கள் நேராக எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நம்ம வந்து இந்த வாட்ஸ்அப் சேனல் அனுப்ப போடுவோம், அதை வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். அதை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் நாலு பேருக்கு அனுப்பி பாருங்கள். சரியா? இப்படி ஒரு சேவை நம்ம பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.